ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் இருபத்தி மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருக்குருகைப்பிரான் பிள்ளான், எம்பார், பிள்ளை உறங்காவில்லிதாசர் போன்ற சிஷ்யர்களுக்கெல்லாம் ஆச்சாரியனாக விளங்குபவர் ராமானுஜர், அவர்களுக்கு அருள் புரிந்தவர் ராமானுஜர்னு காட்டுகிறார். ஏன்னா இதுவரை என்னென்ன பார்த்துன்னு வந்தோம்னா, யார் யாருடைய அருளை பெற்றவர் ராமானுஜர் என்று பார்த்தோம். இப்ப ராமானுஜருடைய அருளை பெற்ற மகான்கள் யார்? இதுவும் ஒரு விதமான சம்பந்தம் தானே. அதை திருமுடி சம்பந்தம். ராமானுஜருக்கு மேல் உள்ள மகான்கள் அவளுடைய திருவடி சம்பந்தத்தை ராமானுஜர் பெற்றிருக்கிறார். இப்போ ராமானுஜருக்கு கீழே உள்ள அடியார்கள் ராமானுஜருடைய திரு அடி சம்பந்தம் அவளுக்கு இருக்கு, அவளுடைய திருமுடி சம்பந்தம் ராமானுஜருக்கு இருக்கு. இந்த தொடர்பை சொல்வதுதான் இருபத்தி மூன்றாவது பாசுரம். வைப்பாய வான்பொருள் என்று நல் அன்பர் மனத்து அகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பார் இலாத உரு வினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய்ப்புகழ்கே. வைப்பாய வான்பொருள் என்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பார் இலாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய்ப்புகழ்கே. ராமானுஜருடைய தாசர்கள்லாம் எப்படிப்பட்டவார்னா, வைப்பாய வான்பொருள் என்று அவர்கள் ராமானுஜரைத்தான் தங்கள் செல்வம் செல்வம்னு சொன்னார்களாம். ராமானுஜ தாசர்கள் யாருமே உலகியல் செல்வத்தை ஒரு செல்வமாகவே மதித்ததில்லை. ராமானுஜர் திருவடிகளே செல்வம். எப்படிப்பட்ட செல்வம்னா வைப்பாய, ஏற்கனவே வைப்புன்னா பார்த்தோம் இல்லையா, வைப்பு நிதி, சேவிங்ஸ் டெபாசிட் மாதிரின்னு. அப்படி வைப்பாய சேமித்து வைத்த செல்வம் போல, ஆபத்தில் உதவக்கூடிய செல்வம் போல, சரியான நேரத்தில் எடுத்து சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய செல்வம் போல, ஒன்றை பெற வேண்டும் என்றால் அதற்கு உதவக்கூடிய செல்வம் போல, மோட்சத்தை பெறுவதற்கு வழியாக இருக்கக்கூடிய செல்வமாக வைப்பாய. சாதாரண செல்வம் இல்லையா, வான் பொருள் என்று. வான்னா உயர்ந்தன்னு அர்த்தம், பொருள்னா செல்வம்னு அர்த்தம். வான் பொருள் என்று மிக உயர்ந்த செல்வம் என்று ராமானுஜரை கருதினார்கள். ஏன்னா இது எப்படின்னா ஒரு அழகான தொடர்பு பெரியோர்கள் காட்டுவார்கள். நம்மாழ்வார் என்ன பண்ணார், பெருமாள் திருவடிகள் தான் எனக்கு செல்வம், பெருமாளுடைய திருவடிகளை தவிர வேறு செல்வமே வேண்டாம் என்று பெருமாள் திருவடிகளையே தனக்கு செல்வமாக கருதினார் ராமானுஜர். இது எப்படின்னா அழகான தொடர்பு பெரியோர்கள் காட்டுவார்கள். நம்மாழ்வார் என்ன பண்ணாரா, பெருமாளுடைய திருவடிகள் மட்டுமே எனக்கு செல்வம், பெருமாள் திருவடிகளை தவிர வேறு எதுவுமே எனக்கு செல்வம் இல்லைன்னு பெருமாள் திருவடிகளாகிய செல்வத்திலேயே ஈடுபாடு கொண்டாராம் நம்மாழ்வார். அதனால என்ன ஆயிடுத்துனா, நம்மாழ்வாரை பெருமாளுடைய பாதுகை என்றே நாம் கொண்டாடுகிறோம். பெருமாள் என்ன பண்ணிட்டாரா, நம்மாழ்வாரையே தனக்கு பாதுகையாக ஆக்கி விட்டாராம். திருவடியைத்தானே செல்வம்ங்கிறார், அதனால திருவடிக்கு கீழே பாதுகையா இருக்கும்னு. இப்ப ராமானுஜர் என்ன பண்ணாரா, நம்மாழ்வார் திருவடிகளை துதித்து நம்மாழ்வார் திருவடிகள் தான் எனக்கு செல்வம், நம்மாழ்வார் திருவடிகள் தான் செல்வம்னு இருந்தாராம். அதனால நம்மாழ்வார் பரம கருணையோட என்ன பண்ணிட்டாராம், ராமானுஜரை தம் திருவடிக்கு பாதுகையாக ஆக்கி விட்டாராம். இப்ப ராமானுஜர் யாரா இருக்கார்னா நம்மாழ்வாருடைய பாதுகையாக இருக்கிறார். இதை மணவாள மாமுனிகள் பூமகள் கோன் தென்னரங்கர் பூங்கழற்கு பாதுகமாய் தாம் மகிழும் செல்வச் சடகோபர் தேமலத்தாட்கு ஏந்தினிய பாதுகமாம் எந்த இராமானுசனை வாய்ந்தனது நெஞ்சமே வாழ் என்று குறிப்பிடுகிறார். அப்போ பெருமாளே தங்கம்ங்கிறோம். அந்த தங்கம் போன்ற பெருமாளுடைய பொன்னடி தங்க திருவடிக்கு தங்க பாதுகையாக ஆனவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாரே தங்கம் தானே, தங்க பாதுகை தானே. அவருடைய திருவடிக்கும் தங்க பாதுகையாக ஆனவர் யாருன்னா ராமானுஜர். அப்ப தங்கத்துக்கும் தங்கத்துக்கும் தங்கம், பெருமாளுடைய தங்க பாதுகைக்கு தங்க பாதுகையாக விளங்குபவர் ராமானுஜர்னா வான் பொருள். அப்ப நம்மாழ்வாரின் பாதுகையாக இருப்பவர் என்றால் எவ்வளவு பெரிய செல்வம் அவர். அதனால வைப்பாய வான் பொருள் என்று நமக்காக சேமித்து வைப்பு நிதியாக இருக்கக்கூடிய மிக உயர்ந்த செல்வம் ராமானுஜர் என்று நல் அன்பர், நல் அன்பர்கள் போற்றுகிறார்கள். பிள்ளைலோகம்ஜியர் வியாக்கியானத்துல காட்டுறார். அந்த நல்லன்பர்கள்ங்கிறவா யாருன்னா திருக்குருகை பிரான் பிள்ளான், எம்பார், பிள்ளை உறங்காவில்லி தாசர், இன்னும் எத்தனை எத்தனை சிஷ்யர்கள், கூரத்தாழ்வான், வடுக நம்பி, இப்படிப்பட்ட மகான்கள். இவாதான் ராமானுஜரே செல்வம் என்று சொல்லக்கூடியவர்கள். அதனாலதான் கூரத்தாழ்வான் தம்முடைய தேவிகளோடு கூரம் என்ற தம் ஊரிலே உள்ள சொத்தையெல்லாம் ஏழைகளுக்கு தானம் பண்ணிட்டு ராமானுஜர் திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக ஸ்ரீரங்கம் நோக்கி புறப்பட்டு வந்தார். வர வழியில மதுராந்தகம் கிட்ட காட்டு மார்க்கம். அப்போ கூரத்தாழ்வானின் மனைவி ஆண்டாள் அவர் கேட்டாராம் கூரத்தாழ்வான்ட்ட, ஒரே காட்டுப்பாதையா இருக்கு, இருட்டா இருக்கு, திருடர்கள் யாராவது வந்துட போறாங்க, நாம வேணா எங்கேயாவது ஓய்வு எடுத்துட்டு போலாமான்னு கேட்டார்கள். அதுக்கு கூரத்தாழ்வான் பதில் சொன்னாராம், மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்கும், நாம தான் எல்லா சொத்தையும் தானம் பண்ணிட்டு ராமானுஜர் திருவடி தான் செல்வம்னு வந்திருக்கோம், நீ ஏம்மா பயப்படுறேன்னு கேட்டார். அப்போ கூரத்தாழ்வானுடைய மனைவி ஆண்டாள் சொன்னாராம், இல்ல நீங்கள் எப்போதும் தங்கத்தட்டுல சாப்பிட்டு தான் வழக்கம், அங்க போய் இலையில சாப்பிடணுமான்னு சொல்லி என் மனசு கொஞ்சம் கேட்கல, அதனால புடவைக்குள்ள தங்கத்தட்டை மட்டும் ஒளிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன், மற்றதெல்லாம் தானம் பண்ணிட்டோம், நீங்கள் அமுது செய்யும் தங்கத்தட்டு மட்டும் கொண்டு வந்திருக்கேன்னா. அப்ப கூரத்தாழ்வான் சொன்னாராம், ஏமா ராமானுஜருடைய திருவடிகளான தங்கக்கட்டி தான் நம்ம செல்வம்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இந்த தங்கத்தட்டை வச்சு நான் என்ன பண்ண போறேன், தங்கத்தட்டை தூக்கி போட்டுட்டு, அப்படி தங்கத்தட்டையே தூக்கி போட்டு புகழ் பெற்றவர் என்று கூரத்தாழ்வானை கொண்டாடுவார்கள். பொற்கலத்தை வீசி எறிந்த புகழுடையோன் என்று சொல்வார்கள். தங்கத்தட்டை தூக்கி வீசிட்டு ராமானுஜர் தான் செல்வம்னு ஸ்ரீரங்கத்துக்கு வந்து உஞ்ச விருத்தி எடுத்து சாப்பிட்டுண்டு கடைசி வரைக்கும் தனக்குன்னு ஒரு சொத்து சேர்த்து வைக்காமல் உஞ்ச விருத்தி எடுத்து சாப்பிட்டுண்டு வைப்பாய வான்பொருள் என்று தனக்கு ஒரே செல்வம் இதுன்னா ராமானுஜர் தான் வைப்பாய வான்பொருள் என்று நல் அன்பர், அன்பர்னா பக்தர்கள், நல் அன்பர்கள்னா மிகச்சிறந்த பக்தர்கள், கூரத்தாழ்வான், எம்பார், முதலியாண்டான், பிள்ளை உறங்காவில்லி தாசர், பிள்ளான், இது போன்ற பக்தர்கள் அவர்கள் நல்லன்பர். அப்படிப்பட்ட நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை. மனத்தகத்தேனா தங்கள் மனத்துக்குள்ளே, அவ என்ன பட்டாளா, அகம்னா வீடுன்னு அர்த்தம், மனத்து அகத்தேனா தங்கள் மனத்தையே உள்ளத்தையே ராமானுஜருக்கு ஒரு கோவிலாக ஆக்கி மனத்தகத்தே அந்த கோவிலுக்குள்ளே எப்போதும் எல்லா காலத்திலும் வைக்கும். வைத்தல்னா இந்த இடத்துல பிரதிஷ்டை செய்தல்னு அர்த்தம். ஒரு இடத்துல ஒரு பொருளை வச்சுட்டோம்னா நிலைத்திருக்கிறதுன்னு அர்த்தம். அது போல ராமானுஜரை என்ன பண்ணிட்டாலாம், ஒரு கோவில்ல திருமேனி வடித்து வைத்தால் எப்படி நிலையாக வடித்து வைத்தால் எப்படி பிரதிஷ்டையாகி இருக்குமோ அது போல எப்போதும் வைக்கும் எல்லா காலத்திலும், கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்ற எப்போதும் முப்போதும் வைக்கும் உள்ளத்திலே வைத்து பிரதிஷ்டை செய்து ராமானுஜரை வணங்குகிறார்கள். அப்படிப்பட்ட ராமானுஜனை அடியேனும் வணங்குகிறேனே என்று திருவரங்கத்தமுதனார் மேல சொல்ல போறார். அப்போ இந்த நல்லன்பர்கள் எல்லாம் என்ன பண்றான்னா மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை, தங்கள் உள்ளத்தையே கோவிலாக்கி ராமானுஜரை தெய்வமாக்கி தங்கள் மனக்கோவிலுக்குள்ளே எப்போதும் ராமானுஜரை எழுந்தருள பண்ணி இருக்கிறார்கள். ஆனா இந்த பாட்டுல எப்போதும்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. இதுக்கு பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல இன்னொரு சுவையான அர்த்தம் காட்டுறார். அது என்ன, எப்போதும் வைக்கும் இராமானுசனைன்னா என்ன அர்த்தம்னா, ராமானுஜரை எப்போதும் பல பேர் வழிபட்டு வந்திருக்கிறார்களாம். உதாரணமாக நம்மாழ்வார் என்ன பண்ணார்னா ராமானுஜர் பெருமையை புலிக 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 என்று திருவாய்மொழி பாசுரத்திலே பாடி கொடுத்தார். அவர் காலத்துக்கு அப்புறம் நாதமுனிகள் பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம் என்ற விக்கிரக வடிவில் ராமானுஜருடைய விக்கிரகத்தை நம்மாழ்வாரிடம் இருந்து பெற்று நாதமுனிகள் பூசித்திருக்கிறார். குரு பரம்பரையிலையும் பார்க்கிறோம், இது வியாக்கியானத்திலும் இந்த இடத்தில் காட்டியிருக்கிறார். பவிஷ்யதாச்சாரிய விக்கிரக வடிவில் பிற்பாடு வரக்கூடிய ராமானுஜரை முன்பே நாதமுனிகள் பூஜித்திருக்கிறார். ராமானுஜருக்கு சமகாலத்தில் வாழ்ந்த அடியார்கள் அவர்களும் ராமானுஜரை புகழ்ந்தார்கள். ஏன் இப்ப இருக்கக்கூடிய நாம் வரை எல்லோரும் ராமானுஜரை வணங்கி கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப ராமானுஜர் எல்லாருடைய மனக்கோவில்களிலும் எழுந்தருளி இருக்கிறார். அதனாலதான் மனத்தகத்தே வைக்கும் இராமானுசனைன்னு பாடாமல் எப்போதும் வைக்கும் இராமானுசனை. ராமானுஜருக்கு நல்லன்பர்கள் முக்காலத்திலும் இருக்கிறார்கள். அவர்கள் முக்காலத்திலும் ராமானுஜரை வணங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். என்ன சொல்லி வணங்குறார்னா வைப்பாய வான்பொருள் என்று ரா நம்மாழ்வார் சொன்னாராம். இந்த சம்பிரதாயத்துக்கு கிடைக்க போகிற பெரிய நிதி செல்வமே ராமானுஜர் தான். நாதமுனிகளும் அதை சொன்னார். ஆள வந்தார், கை காட்டினார், பெரிய நம்பி பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்சார், சிஷ்யர்கள் கொண்டாடினார்கள். நாமும் சொல்றோம் ராமானுஜர் தான் செல்வம், வைப்பாய வான்பொருள் என்று, நமக்கு சேமித்து வைத்த உயர்ந்த செல்வம் என்று நல் அன்பர், எப்போதும் இருக்கக்கூடிய நல்ல அடியார்கள் தம் மனத்தகத்தே தங்களுடைய உள்ளத்திலே எப்போதும் வைக்கும் இராமானுசனை, எல்லா காலத்திலும் ராமானுஜரை பிரதிஷ்டை செய்து கோவில் கட்டி வழிபடுவது போல உள்ளத்திலே வழிபடுகிறார்கள். இதையெல்லாம் நினைச்சு பார்த்தார் திருவரங்கத்தமுதனார். யோசிச்சார், அடடா நம்ம ரொம்ப தாழ்ந்தவனா இருக்கோமே, அவரையோ எவ்வளவு பெரிய மகான்கள்லாம் உள்ளத்தில் வைத்து போற்றி இருக்கிறார்கள். இப்ப திருவரங்கத்தமுதனார் கேட்கிறார், இந்த ராமானுஜரை அடியேன் உள்ளத்தில் வைத்து போற்றினால் அச்சச்சோ ராமானுஜருடைய புகழுக்கு ஏதாவது இழுக்கு வந்துருமோ? அதுதான் பாட்டின் இரண்டாவது பகுதி பாருங்கள். இப்படிப்பட்ட இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து, அவர்கள் வைக்கும் இராமானுசனை, அவர்கள் வைத்து போற்றக்கூடிய ராமானுசனை நான் என் நெஞ்சுக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டேனே, இவ்வளவு தோஷமுள்ள நெஞ்சுக்குள்ளே ராமானுஜரை வைத்து துதி செய்யலாமா? என்ன அடியேன் எவ்வளவு தாழ்ந்தவன்னா, இருநிலத்தில் ஒப்பார் இல்லாத மொத்த பூமியிலையும் தேடினாலும் என்ன போல ஒருத்தன் கிடைக்க மாட்டான்னு திருவரங்கத்தமுதனார். இது செருக்குல கர்வத்துல சொல்லல, இதுக்கு நைச்சியானுசந்தானம்னு பேரு. தன்னை தாழ்த்தி சொல்லிக் கொள்வது. இரு நிலம்னா விசாலமான அகலமான பூமின்னு அர்த்தம். நிலம்னா பூமி, இரும்னா விசாலமான. இரு நிலத்தில் மொத்த பெரிய பூமியில போய் தேடினாலும் ஒப்பார் எனக்கு நிகரானவர் இல்லாத, இல்லையே, இல்லவே இல்லை. எதுலன்னா பாபம் பண்றதுல எனக்கு நிகரா இன்னொருத்தன் இல்லை. உலகம் ரொம்ப பெருசுதான், நான் பண்ண பாபமும் ரொம்ப பெருசு. இந்த பெரிய உலகத்துல எவ்வளவு தேடினாலும் என்னளவு பெரிய பாபம் பண்ணவா கிடைக்க மாட்டா. அப்படிப்பட்ட உருவினையேன், உருனா வலிமையான அர்த்தம். உருவினையேன் வலிமையான பெரிய பெரிய பாபங்கள்லாம் பண்ணியிருக்கேன், அது எவ்வளவு பிராயஷ்சித்தம் பண்ணாலும் போகாது, அப்பேற்பட்ட பாபங்கள் பண்ணி இருக்கிறேன். அப்படிப்பட்ட உரு வினையேன், வினைனா பாபம், உரு வினையேன், அப்படிப்பட்ட பிராயச்சித்தம் பண்ணாலும் போகாத பல பாபங்களை பண்ணின நான் வஞ்ச நெஞ்சில் வைத்து, சரி உள்ளத்தை கோவிலாக்கினேனே, அந்த உள்ளம் எப்படின்னா வஞ்ச, அதாவது வஞ்சனை, வஞ்சிக்கக்கூடிய தன்மை, ஏமாற்றும் புத்தி, இதெல்லாம் கொண்ட வஞ்சனை மிக்க நெஞ்சில் வைத்து, இதுல கொண்டு போய் ராமானுஜரை வச்சுட்டேனே, இது எவ்வளவு வஞ்சம் கொண்ட நெஞ்சு, வெளிவேஷம் போடக்கூடிய நெஞ்சுன்னா ராமானுஜரே ஏமாந்துருவாராம். இது வியாக்கியானத்துல காட்டுறார். எல்லாம் அறிந்தவர் ராமானுஜர், சர்வஜனான ராமானுஜரை யாரும் ஏமாற்ற முடியாதுன்னு பேரு. ஆனா ரொம்ப நன்னா நடிச்சு இந்த வந்த வஞ்ச நெஞ்சம் இருக்கே, இது ராமானுஜரையே ஏமாத்திடும். வெளிவேஷம் போட்டு திருமண் இட்டுண்டு அப்படியே பஞ்சக்கச்சம் கட்டிண்டு ஓஹோ பக்தன் மாதிரியே இருக்கே அப்படின்னு ராமானுஜர் கூட நம்பிடுவார். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பக்தியும் இல்லை, பாபந்தான் பண்ணி வச்சிருக்கேன். இப்படிப்பட்ட அடியேன் இந்த உள்ளத்தில் கொண்டு வந்து ராமானுஜரை வைத்தால் ராமானுஜர் எழுந்தருளி இருக்கும் இடமெல்லாம் எது எதுன்னு கேட்டா, ஆஹா கூரத்தாழ்வான் திருவுள்ளத்தில் எழுந்தருளி இருக்கிறார், எம்பார் திருவுள்ளத்தில் எழுந்தருளி இருக்கிறார், பிள்ளை உறங்காவில்லிதாசர் திருவுள்ளத்தில் எழுந்தருளி இருக்கிறார், நம்மாழ்வார் நாவில் எழுந்தருளி இருக்கிறார், நாதமுனி கையில் எழுந்தருளி இருக்கிறார் எல்லாம் சொல்லிட்டு திருவரங்கத்தமுதனார் சொல்லுகிறார், என் உள்ளத்திலும் இருக்கிறார்னா இது அவருக்கு புகழா அல்லது அவர் பெருமைக்கு இழுக்கா? இது எனக்கு புரியலையே. ஐயோ, இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத இந்த பெரிய பூமியில எங்க தேடினாலும் என்ன போல பாபம் பண்ணவா கிடையாது. உரு வினையேன் பிராயஷ்சித்தம் பண்ணாலும் என் பாபம் போகாது. ஒருவேளை உள்ளத்துல ராமானுஜரை எழுந்தருளை பண்றதுக்காக பாப்பம் நீங்குவோன்னு பிராயஷ்சித்தம் பண்ணாலும் போக மாட்டேங்கிறது உரு வினையேன், வலிமையா பாபம் பண்ணிட்டேன். வஞ்ச நெஞ்சில், நெஞ்சத்திலையும் உண்மையா வைக்கல, ராமானுஜரையே ஏமாத்தி உள்ளத்துல கோவில் கொள்ள வச்சிருக்கேனே ஒழிய உள்ளத்துல வெறும் பாபங்கள் தீய எண்ணங்கள் தான் இருக்கு. இப்படிப்பட்ட வஞ்ச நெஞ்சில் வைத்து இப்படிப்பட்ட நெஞ்சத்துல வச்சுட்டு இந்த நாவால் பொய்யே பேசிய, பிறரை தூஷித்த, தீய விஷயங்களை பற்றி பேசிய இந்த நாவால் முப்போதும் வாழ்த்துவன். முப்போதுனா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ங்கிற முப்பொழுது, மூன்று காலங்களிலும் வாழ்த்துவன். ராமானுஜரை பார்த்து வாழி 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 சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி, திருவரையில் சாத்திய செந்துவராடை வாழி, ஏறாரும் செய்ய வடிவு எப்பொழுதும் வாழி, இலங்கிய முன்னூல் வாழி, இணைத்தோள்கள் வாழி, சோராத துய்ய செய்ய முகச்சோதி வாழி, தூமுருவல் வாழி, துணைமலர் கண்கள் வாழி, ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழி, இனிதிருப்போடு எழில் ஞான முத்திரை வாழியே, அருசமயச் செடியதனை அடியறுத்தான் வாழியே, அடர்ந்து வரும் குதிட்டிகளை அறத்துறந்தான் வாழியே, செருகலியை சிறிது மர தீர்த்து விட்டான் வாழியே, தென்னரங்கன் செல்வமுற்றும் திருத்தி வைத்தான் வாழியே, மறையதனில் பொருளனைத்தும் வாய்மொழிந்தான் வாழியே, மாறனுரை செய்த தமிழ்மறை வளர்த்தோன் வாழியே, அறமிகுனர் பெரும்பூதூர் அவதரித்தோன் வாழியே, அழகாரும் எதிராசர் அடியணைகள் வாழியேன்னு இப்படி வாழி வாழி என்று வாழ்த்துவன். இந்த நாவால வாழ்த்திட்டேனே, அப்ப இந்த உள்ளத்துல போய் ராமானுஜரை குடிகொள்ள வச்சுட்டேனே, இந்த நாவால் ராமானுஜரை பார்த்து வாழி வாழி என்று வாழ்த்தி விட்டேனே. வாழ்த்தியதால் என்ன தூய்மையாகலாம், என் உள்ளம் தூய்மையாகலாம், அது வேற. ஆனா இப்படிப்பட்ட நீச்சன் தாழ்ந்தவன் வாழ்த்தியதாலே என்னாம் இது, இது என்னாகுமோ அவன் மொய்ப்புகழ்கே. ராமானுஜருடைய மொய்னா அழகுன்னு அர்த்தம். மொய்ப்புகழ்கேனா அழகான பெருமை புகழ் இருக்கு, அந்த புகழை தரக்கூடிய மங்கள குணங்கள் ராமானுஜருக்கு இருக்கு. என் உள்ளத்துல குடிகொண்டு என்னாவால துதி செஞ்சுட்டா அவர் புகழ் ஒருவேளை குறைஞ்சிடுமோ. என்னாம் இது, என்னாம்னா என்னாகுமோன்னு அர்த்தம். இது இதனாலே என்னாம் என்னாகுமோ அவன் ராமானுஜருடைய மொய் அழகான புகழுக்கே, அவருடைய புகழுக்கு, கீர்த்திக்கு, கல்யாண குணத்துக்கு, பெருமைக்கு என்னாக்கால துதிச்சுட்டா என்னாகும். இது நம்மாழ்வாரும் பாடுகிறார் திருவாய்மொழியில. வடவேள் உலகின் முதலாய வானோர் இறையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடுவுண்ட கள்வா என்பன் பின்னையும் தளவேள் முறுவல் பின்னைக்காய் வல்லாநாயர் தலைவனாய் இளவேரேழும் தழுவிய எந்தா என்பன் இணைந்து நைந்தேன்னு நம்மாழ்வார் பெருமாளை பார்த்து கேள்வி கேட்கிறார். பகவானே, இந்த உலகத்துக்கெல்லாம் முதலாக இருக்கக்கூடிய உன்னை, நித்திய சூரிகளுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய என்னை உன்னை நான் பாட்டுக்கு உரிமை எடுத்துட்டு ஏன் வெண்ண திருடினவனே, ஏன் காளமாட்டை அடக்கி நப்பின்னைய கல்யாணம் பண்ணிட்டவனே, இப்படியெல்லாம் அடியேன் உன்னை பாடி அடியேன் உன் பக்கத்துல வந்து என் உள்ளத்தில் நீ குடிகொண்டால் ஐயோ உன்னுடைய பெருமை இதனால் குறைஞ்சு போயிடுமோன்னு நம்மாழ்வாரே பெருமாளை விட்டு விலகி போனார். அப்புறம் அப்படியெல்லாம் ஆகாதுன்னு பெருமாள் நம்மாழ்வாரை அழைத்தார் என்று வரலாறு பார்க்கிறோம். அதே போல பெருமாளுடைய பெருமையை பார்த்து தம்முடைய தாழ்ச்சியை பார்த்து நம்மாழ்வார் விலகி போனது போல ராமானுஜருடைய பெருமையை பார்த்து தன் தாழ்ச்சியை பார்த்து என்னாம் இது அவன் மொய்ப்புகழ்க்கே, அடியேன் துதி செய்தால் ராமானுஜருடைய புகழே ஒருவேளை குறைஞ்சு போயிடுமோ என்று அஞ்சி சற்றே பின்வாங்கினார் திருவரங்கத்தமுதனார். ஆனா ராமானுஜர் பின்வாங்க விடமாட்டார், அனுகிரகம் பண்ணி மேற்கொண்டு பாட வைக்க போறார். அதை அடுத்த பாடலிலே காணப்போகிறோம். ஆக இந்த பாட்டை பொறுத்தவரை வைப்பாய வான்பொருள்னு சொல்லி மிகச்சிறந்த செல்வம்னு சொல்லி மிக உயர்ந்த அன்பர்கள். ஏன்னா இங்க இந்த எண்ணம் திருவரங்கத்தமுதனாருக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அந்த நல்ல அன்பர்கள் ஒரு கூரத்தாழ்வான், எம்பார், பிள்ளை உறங்காவில்லிதாசர், முதலியாண்டான், பிள்ளான் இவாளெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் போற்றிய ராமானுஜரை நானும் போற்றுகிறேன்னு சொல்லிட்டா அப்போ அவ லெவலுக்கு நாம போறோம்னு அர்த்தமா, அல்லது என் உள்ளத்தில் ராமானுஜர் வந்தால் அவருடைய பெருமைக்கு இழுக்கா? இவர்கள்லாம் போற்றிய ராமானுஜரை துதிக்க அடியனுக்கு என்ன தகுதி இருக்கு? அதனால அந்த நல்லன்பர் எப்போதும் உள்ளத்தில் வைத்து ராமானுஜரை துதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ராமானுஜரை உலகத்தில் ஒப்பற்ற பாபம் செய்த, பிராயசித்தம் பண்ணாலும் போகாத வலிமையான பாபம் பண்ண வஞ்சிக்கக்கூடிய நெஞ்சம் படைத்த அடியேன் இந்த நாவால துதி செய்தேன் என்றால் ஐயோ ராமானுஜருடைய பெருமையே குன்றி போய் விடுமோ என்று சொல்கிறார். அவ்வாறு குன்றாது. அவருக்கு தன்னுடைய நைச்சியானுசந்தானம் தன்னை தாழ்த்தி சொல்லிக் கொள்கிறார். வைப்பாய வான்பொருள் என்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பாரில்லாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய்ப்புகழ்க்கே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Great devotees keep Ramanuja enshrined in their hearts as the greatest wealth for them. This being the case, I, who, who is a matchless sinner, am keeping the same Ramanuja in my wicked heart and heaping praises on him. Will it not amount to degrading his glory? என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் திருவரங்கத்தமுதனார் தொடர்ந்து பாடும்படி ராமானுஜர் அவருக்கு எப்படி அனுகிரகம் பண்ணார்ங்கிறத பார்ப்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
வைப்பாயவான் பொருள் என்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் ராமானுசனை.
வைப்பாய வான் பொருள் என்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் ராமானுசனை. இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையே வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய் புகழ்க. இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையே வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவள் மொய் புகழ்க.